Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு எளிமையான பரிகாரங்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல தினமும் வரும் துன்பத்திலிருந்து தப்பிக்க எளிமையான மந்திர வரிகள் அதை பற்றியும், அதோடு பண கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு எளிய பரிகார முறையை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்காங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, முதல்ல தினமும் வரும் துன்பத்திலிருந்து தப்பிக்க எளிமையான மந்திர வரிகள் என்னென்னு பார்க்கலாங்க. மந்திரங்கள் அப்படின்றது வெறும் வார்த்தை மட்டும் இல்லைங்க, அது ஒரு பொக்கிஷம். அதனால் ஒரு வரி மந்திரமாக இருந்தாலும் அதை சாதாரணமாக நினைக்கக்கூடாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எதுவுமே சரியாக நடக்கலை, எந்த தெய்வத்தை கும்பிட்டும் பலன் இல்லை அப்படின்னு விரக்தியாக இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை மட்டும் செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு வாங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்யுங்க. உங்கள் தலையெழுத்தை மாற்றப்போகும் மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நாம் தினம் சொல்ல வேண்டிய பஞ்சபூத மந்திரம்: ஓம் சூர்யாயே நமக, ஓம் அக்னியாயே நமக, ஓம் வருணாயே நமக, ஓம் வாயுவே நமக, ஓம் சோமாயே நமக, ஓம் பூமாதேவியே நமக, ஓம் ஆகாஷ பகவானே நமக. அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த 5 பஞ்சபூதங்களை தினந்தோறும் நினச்சி வழிபாடு செஞ்சாலே போதுங்க. உங்கள் பிரச்சனையில் பாதி பிரச்சனை சரியாயிடுங்க. எனக்கு கடவுள் மீது நம்பிக்கையே இல்லை, இறை வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமே இல்லை அப்படின்றவங்க கூட நமக்கு வாழ்வாதாரமாக இருக்கும் இயற்கை சூழலை நம்பிக்கையோடு வழிபடணுங்க. துன்பத்திலிருந்து சுலபமாக விடுபடலாம். ஒரு சிலருக்கு கடவுள் நம்பிக்கையே இருக்காது. ஆனால் இந்த பிரபஞ்சத்தை நம்புவாங்க. நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குது, அது இந்த பிரபஞ்ச சக்திக்கு இருக்குது. நிலம், நீர், காற்று, பூமி, ஆகாயம் இது இல்லாமல் எந்த ஒரு மனுஷனாலையும் எந்த ஒரு உயிரினத்தாலையும் ஏன் ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது அப்படின்றதுனால அதை வழிபடுறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி வழிபடுறவங்க கூட இந்த எளிமையான வழிபாட்டை செஞ்சு பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு thanks சொல்கிற பழக்கம் இருக்கும். அதாவது நன்றி, எது செஞ்சாலும் நன்றி நன்றி thanks அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு நல்ல பழக்கங்க. நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தை நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம், எது சொன்னாலும் ஈஸியாக நன்றி சொல்லிடலாம். ஆனால் அதுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குங்க. அதை சொல்ல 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 நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்குங்க. முதல்ல காலையில் எழுந்தவுடன் பூமாதேவியை தொட்டு வணங்கணுங்க. குளிக்கும்போது தண்ணிக்கு நன்றி சொல்லணும். தண்ணீர் குடிக்கும் போதும் வருண பகவானுக்கு நன்றி சொல்லணும். இறை வழிபாடு செய்யும்போது சுத்தமான காற்றை சுவாசித்து வாயு பகவானுக்கு நன்றி சொல்லுங்க. வீட்டில இருந்து முதல் முறையாக வெளியே காலை எடுத்து வைக்கும்போது அந்த வானத்துக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது அக்னி பகவானுக்கு ஒரு நன்றியை சொல்லுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தானே, போன போக்கில் செய்யக்கூடிய வேலைகள் தான். ஆனால் இப்படி நம்ம உலகம் இயங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்களையும் யார் ஒருத்தர் தினமும் நினச்சி நன்றி சொல்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் பஞ்சபூதங்களும் நன்மை செய்ய தொடங்கிடுங்க.
நம்மை சுற்றி இருப்பது இந்த பஞ்சபூதங்கள் தானே. அதனால் இவைகளை வழிபட்டாலே போதுங்க, நம்மை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை ஆற்றல்கள் வர தொடங்கிடுங்க. சாதாரணமாக இந்த வழிபாட்டை தொடங்கி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல மாற்றம் தெரியுங்க. அதோட இந்த மந்திர வரிகளையும் சொல்லுங்கள். இது எப்போ சொல்கிறது நல்ல பலனை தரும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30 to 5:30 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை உங்களால் ஒரு தரமாவது சொல்லிவிட்டு இந்த பஞ்சபூதங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் மெடிடேட் பண்ணாலே போதுங்க. நல்லா உள்வாங்கிக்கணுங்க. இந்த பஞ்சபூதங்களையும் நம்ம உள்வாங்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் சூர்யாயே நமக, ஓம் அக்னியாயே நமக, ஓம் வருணாயே நமக, ஓம் வாயுவே நமக, ஓம் சோமாயே நமக, ஓம் பூமாதேவியே நமக, ஓம் ஆகாஷ பகவானே நமக அப்படின்னு ஒரு தரம் சொல்லி ஒரு 5 நிமிஷம் மெடிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையெல்லாம் செய்ய தொடங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நன்றி சொல்கிற பழக்கத்தை வந்து உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம குடும்பத்திலேயே செஞ்சுக்கும் போது யாருக்குமே நன்றி சொல்லிக்க மாட்டோம். இப்போ வெளியாளுங்க யாராவது செய்கிறாங்கன்னா நன்றி, thanks அப்படின்ற வார்த்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம அம்மாவோ அண்ணனோ தங்கச்சியோ தம்பியோ ஏதாவது ஒரு ஹெல்ப் செய்யும்போது நன்றி சொல்கிற பழக்கம் இருக்காது. நம்ம வீட்டு ஆளுங்க தானே, அவங்களுக்கு என்ன நன்றி சொல்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த பழக்கத்தை மாற்றிக்கோங்க. உங்கள் அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா நன்றி, thanks, தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு ஒரு சொல்லிட்டு தான் பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் நல்லா உணர்வீங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்கள். தினமும் இந்த மந்திரத்தையும் ஒரு முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் தானாக விலகுவதை கண்கூடாக நீங்கள் உணர்வீங்க. ஒரு நம்பிக்கையோட ஒரு டைமிங் செட் பண்ணிக்கோங்க. ஒரு 27 நாள், 48 நாள் அப்படின்னு ஒரு டைமிங் செட் பண்ணி நீங்கள் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. அதோடு சேர்த்து இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறத மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லது மட்டுமே நடக்குங்க. அடுத்து ஒரு எளிமையான பரிகாரம், அதாவது பண கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு எளிமையான பரிகாரம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோங்க. பண கஷ்டம் வர்றதும் போதும் ஒரு மனுஷனுக்கு இயல்பாக நடக்கக்கூடிய விஷயந்தான். பணம் வரும்போது அதை சேர்த்து வச்சுக்க பாருங்கள். அப்போ தான் வருமானம் இல்லாத போது நம்மளால் வாழ்க்கையை நடத்திட்டு போக முடியுங்க. எவ்வளோ பணம் வந்தாலும் அதை வந்து வந்த நேரத்திலேயே செலவு செய்யக்கூடிய பழக்கத்தை வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. பணத்தை எடுத்து வைக்கவே முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கஷ்டப்பட்டு ஒரு 100 ரூபாயாவது உண்டியலில் சேர்க்கிற பழக்கத்தை வந்து வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பம் நிச்சயம் செல்வ செழிப்போட படிப்படியாக உயரத் தொடங்கும். பண கஷ்டம் வராது. எந்த காரணத்தை கொண்டும் கையில் 1 ரூபா கூட வச்சுக்காம செலவு செய்யாதீங்க. அதுக்கப்புறம் பணம் இல்லாத போது யாரை திட்டியும் யாரை குறை சொல்லியும் யார்கிட்ட சண்டை போட்டும் ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. சரி, இந்த பண தட்டுப்பாடு வராமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்ற ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யலாம், அதே சமயம் பண வரவை அதிகப்படுத்தும் பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தினமும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக முதல்ல குளிச்சிடுங்க. சுத்தபத்தமாக குளிச்சு முடித்த பிறகு உங்களுடைய இடது கையில் நிரம்ப கல்லுப்பு எடுத்துக்கோங்க.
உங்களுடைய தலையை 27 முறை சுற்றி இந்த கல்லுப்பை தண்ணீரில், அதாவது வந்து சிங்கில் கரைச்சிடுங்க. அந்த உப்பை வந்து சிங்கில் கொட்டி டேப்பை திறந்து விட்டு அந்த உப்பை வந்து கரைச்சிடுங்க. உங்களை பிடிச்ச நெகட்டிவ் எனர்ஜி விளங்குங்க. தினம் தினம் இந்த வேலையை தொடர்ந்து செய்யணுங்க. உங்களுக்கு எதிர்மறை ஆற்றலாலோ கண் திருஷ்டியாலோ எந்த பாதிப்பும் வராது. நம்முடைய உடம்பை நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து காப்பாற்ற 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 தான் பணத்தட்டுப்பாடு வராமல் இருக்கும். அதனால் இதை சின்ன விஷயமா நினைக்காதீங்க, அலட்சியமாகவும் நினைக்காதீங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 48 நாள் செய்து பாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. சரி, காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு கல்லுப்பை சுற்றி தண்ணியில் போட்டுட்டோம். உடம்பை பிடிச்ச நெகட்டிவ் எனர்ஜியை விளக்கிட்டோம். அடுத்தபடியாக என்ன செய்யறது? பணம் வரவு வரணும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு எளிமையான பரிகாரங்க. இந்த கல்லுப்பை 27 முறை உங்கள் தலையை சுற்றி சிங்கில் கரைச்சிட்டு உடனே ஒரு 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. 3 கிராம்பு எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய நெஞ்சு குழிக்கு நேராக எடுத்துகிட்டு போங்க அந்த 3 கிராம்பை. அப்படியே நெஞ்சு குழிக்கு பக்கத்தில் கையை வச்சுக்கிட்டு வருமானம் பெருகணும், செல்வ செழிப்பு உயரணும், மகாலட்சுமியோட அருளாசி கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சு இதை வந்து ஒரு பேப்பரில் வச்சு மடித்து பர்ஸில் வச்சுக்கோங்க. தினமும் இந்த கிராம்பு பரிகாரத்தை செய்ய வேணாங்க. இப்போ முதல் நாள் ஆரம்பிக்கிறீங்க, என்றைக்கு கல்லுப்பு பரிகாரத்தை ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு அந்த கிராம்பு பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. இப்போ என்றைக்கு செய்கிறீங்க, செவ்வாய்க்கிழமையா வெள்ளிக்கிழமையா அப்படின்றத நீங்கள் ஆரம்பிக்கிற நாளை வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இப்போது வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க, இந்த கல்லுப்பு பரிகாரத்தை ஆரம்பிக்கிறீங்க, அன்றைக்கே இந்த கிராம்பு பரிகாரத்தையும் செஞ்சு உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த கிராம்பை வந்து கால்படாத இடத்துல போட்டு மறுபடியும் நீங்கள் இந்த கிராம்பை வந்து உங்கள் நெஞ்சு குழிக்கு நேராக வச்சு மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டி மறுபடியும் உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. தினமும் மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. கிராம்புக்கு வந்து ஒரு வாரத்திலிருந்து 10-15 நாள் வரைக்கும் அதுக்கு சக்தி இருக்குங்க. பொதுவாகவே கிராம்பை வந்து பர்ஸில் வச்சுக்கிட்டா பணத்தை ஈர்க்கும் தன்மையுடைய ஒரு பொருள். மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருளை வந்து கிராம்பு ஒண்ணுங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. வருமானம் வருவதும் போவதுமாக இருக்கும். வரக்கூடிய வருமானத்தை சேமித்து வைத்துக் கொள்வது உங்களுடைய திறமை. ஒரு வாரம் கழித்து பழைய கிராம்பை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மீண்டும் புது கிராம்பை எடுத்து வச்சு பர்ஸில் வச்சுக்கோங்க. இந்த கிராம்பு பரிகாரத்தை பர்ஸில் மட்டும்தான் வச்சுக்கணுமா அப்படின்னு கிடையாதுங்க. இதை வைக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, பணத்தடை நமக்கு எப்பவுமே வராது. பணம் வருவதற்கான வழியில் எந்த ஒரு தடையும் இந்த கிராம்பு ஏற்படுத்தி கொடுக்காது. அதுக்கான வழி சுலபமாக கிடைக்கும் அப்படின்றதுனால தான் இந்த கிராம்பை வந்து நாம் எடுத்து வச்சுக்கிறோம். இதே மாதிரி செஞ்சு நம்ம பீரோவில் வச்சுக்கலாம், நகை வைக்கிற இடத்துல வைக்கலாம், பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். ஒரு 3 கிராம்பு எடுத்து ஒவ்வொரு தரம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் பீரோவில் கூட வச்சுக்கோங்க, நகை வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அது உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்ததுங்க. நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் தோண ஆரம்பிக்குங்க. நீங்களே நல்ல பலனை அடைவீங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்? இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும், எந்த ஒரு தட்டுப்பாடும் கட்டுப்பாடும் கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிற பெண்களும் செய்யலாம், வேலைக்கு போகிற பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம், யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. தினமுமே கல்லுப்பை வந்து தலையை சுற்றி போட மறக்கவே மறக்காதீங்க. ரொம்ப ஈஸியாக நினைக்காதீங்க.
ரொம்ப ஈஸியாக நினைக்கிற ஒரு விஷயந்தான் மிகப்பெரிய அளவு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த நெகட்டிவ் எனர்ஜியை உங்ககிட்ட இருந்து தூரம் தூக்கி போட்டுட்டாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் வரும் பெரும் அளவு கஷ்டத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சிடுவீங்க. எளிமையான இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்குங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது, இதை செஞ்சால் நமக்கு என்ன நடந்துடும் அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக நினச்சிடாதீங்க. சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.